மனம் இறங்கும் தெய்வம் இயேசு, சுகம் தந்து நடத்தி செல்வா. மனம் இறங்கும் தெய்வம் இயேசு, சுகம் தந்து நடத்தி செல்வா.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையில் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினாலாம் அதிகாரம் பதினாலாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். இயேசு வந்து திரளான ஜனங்களைக் கண்டு அவர்கள் மேல் மனதுருகி அவர்களில் வியாதியஸ்தர்களாய் இருந்தவர்களை சொஸ்தமாக்கினார் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, சுவிசேஷ பாகங்களை நாம் வாசிக்கின்றதான பொழுது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அநேக அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்தார். அவரை தொட்டவர்கள் சுகமானார்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தொட்டவரும் சுகமானார்கள் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமத்திலே நாம் வாசிக்கின்றோம். இன்னும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இதே அதிசயங்களும் அற்புதங்களையும் செய்வதற்கு வல்லமுள்ள தேவனாய் காணப்படுகிறார். இன்னும் அதிசயங்களும் அற்புதங்களும் அவர் செய்கிறவராய் காணப்படுகிறார். இங்கே இயேசு ஜனங்களை கண்டு அவர் மனதுருகுகிறார். வியாதியாய் இருந்தவர்களை சொஸ்தமாக்கினார் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த கண்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த அநேகர் பலவிதமான வியாதியினால் தங்கள் வாழ்க்கையில வேதனைப்படுகிறார்கள், கண்ணீர் சிந்துகிறார்கள், வருத்தப்படுகிறார்கள். இப்படி அவர்கள் வியாதியினால் கஷ்டப்படுகின்றதான பொழுது மருத்துவமனையை தேடி கடந்து செல்கிறார்கள், மருந்தும் எடுக்கிறார்கள். அநேகருடைய வாழ்க்கையில வியாதி நிமித்தமாய் மருந்துகள் எடுத்தாலும் பல மருத்துவமனைகள் கடந்து சென்றாலும் தங்களுடைய வாழ்க்கையில ஒரு சுகதம் பெற முடியாத ஒரு சூழ்நிலைக்குள்ளாக தள்ளப்படுகிறார்கள். இது நிமித்தமாக இன்னும் அநேகர் வேதனையோடும் துக்கத்தோடும் மருத்துவமனை வீடுமாக கடந்து செல்கிறார்கள். மருந்தும் கையுமாக இருப்போர் எத்தனை எத்தனையோ பேர் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பற்றி தவறு என்று சொல்லி நான் சொல்லவில்லை. மருந்தெடுப்பது எந்த தடையும் இல்லை. ஆனால் சொல்லுவதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான், உங்களுக்காகவும் எனக்காகவும் கல்வாரி சிலுவையில மரித்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்முடைய வியாதிகளை சுமந்தார் என்று சொல்லி எழுதியிருக்கிற எழுதியிருக்கிறபடினாலே ஒரு முறை விசுவாசத்தோடு கூட அவருடைய திருப்பாதத்திலே கடந்து வந்து, இயேசுவினுடைய திருப்பாதத்திலே கடந்து வந்து, ஆண்டவரே என்னை சுகப்படுத்த உம்மால் முடியும் என்று சொல்லி உம்முடைய துளு உம்முடைய தழும்புகளால் நான் சுகமாகிறேன், சுகத்தை பெற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லி நீங்கள் உங்களுடைய நாவினாலே நீங்கள் அறிக்கை செய்து பாருங்கள். விசுவாசத்தோடு கூட அறிக்கை செய்து பாருங்கள். நிச்சயமாக அவர் மனதுருகி உங்கள் வாழ்க்கையிலே ஒரு பெரிய விடுதலை கொடுப்பார். உங்கள் வாழ்க்கையிலே ஒரு சுகத்தை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள்.
நாம் பரிசுத்த சுவிசேஷ பாகங்களை வாசிக்கிறதான பொழுது அவர் மனதுருகினார். ஜனங்கள் பலவிதமான வியாதியஸ்தர்கள் கடந்து வந்தார்கள், அவர்கள் மேல் மனதுருகினார். காரணம், அவர்கள் யாவரும் இயேசு எங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு அதிசயம் செய்ய மாட்டாரா, ஒரு விடுதலை தர மாட்டாரா, ஒரு அற்புதம் செய்ய மாட்டாரா என்கிற ஒரு விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் கடந்து வந்த திரளான வியாதியஸ்தர்கள், அவர்கள் மீது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மனதிறங்கி அவர்களை சொஸ்தமாக்கிறார் என்று சொன்னால், அவருடைய திருப்பாதத்திலே கடந்து வருகிற எப்பேற்பட்ட வியாதியஸ்தர்களாக இருந்தாலும் என் தேவன் மனமிறங்கி பரிபூர்ணமான சுகத்தை கொடுப்பதற்கு வல்லமுள்ள தேவன். அவருடைய கரத்திலே உங்கள் அர்ப்பணியுங்கள். ஆண்டவரே, நீர் என்னை விடுதலையாக்கும், என்னை சுகப்படுத்தும் என்று சொல்லி தேவ சமூகத்தில் அறிக்கை செய்யுங்கள். என் தேவன் உங்கள் வாழ்க்கையில விடுதலை கொடுப்பார், சுகத்தை கொடுப்பார், ஆறுதலை கொடுப்பார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை வேளைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இன்றும் நீர் வியாதியிலிருந்து விடுதலை கொடுக்கிற தேவன், இன்றும் அதிசயங்களை அற்புதங்களை செய்கிறவர். அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. நீர் மனதுருகி ஆண்டவரை யாவரையும் கர்த்தர் தொடுவீராக. உம்மை தொட்டவர்களும் நீர் தொட்டவர்களும் சுகமானார்களே. இந்த வியாதியோடு கஷ்டப்படுகிற, ம கண்ணீர் சிந்துகிற, வேதனைப்படுகிற தம்முடைய பிள்ளைகள் மீது என் தகப்பன் மனதிறங்கி மனதிறங்கி ஆண்டவரே அவர்களை தொட்டு நீர் விடுதலை செய்வீராக. இயேசுவின் நாமத்தினால் தம்முடைய பிள்ளைகள் சுகத்தை பெற்றுக்கொள்வார்களாக. விடுதலையோடு கூட உம்மை ஆராதிக்க, உம்மை தொழுது கொள்ள, சேவிக்க யாவருக்கு அப்படிப்பட்ட கிருபைகளை கொடுத்து கர்த்தர் வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
பர்திமேயு அன்று இயேசுவே இறங்கும் என்றார். பிறவி குருடன் பர்திமேயு அன்று இயேசுவே இறங்கும் என்றான். பார்வை அடைந்து மகிழ்ந்தான், உடன் இயேசு பின்னே நடந்தான். பார்வை அடைந்து மகிழ்ந்தான், உடன் இயேசு பின்னே நடந்தான். யெகோவா ராஃபா இன்றும் வாழ்கிறார். சுகம் தரும் தெய்வம் இயேசு சுகம் இன்று தருகிறார். மனம் இறங்கும் தெய்வம் இயேசு சுகம் தந்து நடத்தி செல்வார். மனம் இறங்கும் தெய்வம் இயேசு சுகம் தந்து நடத்தி செல்வார்.